ஹாய் ஃப்ரெண்ட், jananayagan படத்தோட டைரக்டர் H Vinoth அவர்கள் ஸ்டேஜில் பேசும்போது ரொம்பவே கான்ஃபிடென்ட்டாக பேசியிருக்காரு. அவர் ஸ்டேஜில் வந்ததுக்கப்புறம் jananayagan படம் ரீமேக்கு, அந்த படத்தோட கதை இதில் பாதி என் கதை பாதின்னு சொல்லிட்டு நிறையவே சோஷியல் மீடியாவில் போயிட்டு இருக்கு, நான் பார்த்துட்டு இருக்கேன். இன்னும் சில பேர் இந்த படம் முன்ன பின்ன இருக்கு, கண்டிப்பாக இந்த படத்தை அடிச்சிடலாம்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. நான் அவங்களுக்கு எல்லாத்தையுமே தெளிவாக சொல்கிறேன், இது தளபதியோட படம். உங்கள் மைண்டில் என்ன இருந்தாலும் கண்ட்ரோல் ஆல்ட் டெலிட் கொடுத்துட்டு வந்து பாருங்க. படம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு இடத்துல கூட டல்லான மூமெண்ட்ஸ் இருக்காது. படம் ஃபுல்லாகவே எங்கேஜாக பண்ணிருக்கேன். ஏன்னா தளபதி அவர்களோட கடைசி படம்ன்றனால ரொம்பவே கேர் எடுத்து பார்த்துருக்கோம். ஆக்ஷனுக்கு ஆக்ஷனாகவும் கமர்ஷியலாகவும் ரொம்ப சூப்பராக எடுத்து வச்சிருக்கோம். நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்க படம் எப்படி இருக்குன்ட்டு. படத்தோட லாஸ்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ரொம்பவே எமோஷனலாக இருக்கு. படம் முடிஞ்சு வெளில வரும்போது அழுவையாக இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் படத்தோட லாஸ்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் முடிஞ்சு வெளில வரும்போது படம் மிகப்பெரிய ஹோப் கொடுக்கும் அப்படின்னு படத்தை பற்றி நிறையவே அப்டேட் கொடுத்துருக்காரு H Vinoth அவர்கள். பொதுவாக இவர் ஸ்டேஜில் ரொம்ப பேச மாட்டார். ஆனால் இவர் ரொம்பவே திறமையான டைரக்டர். இவர் பேசுறாருன்னா அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக பண்ணியிருப்பாரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒரு பக்கம் பராசக்தி படமும் வெயிட்டான கண்டென்ட்ல வந்துட்டு இருக்கு. இது ஒன்பதாம் தேதி ரிலீஸும் பராசக்தி பத்தாம் தேதி ரிலீஸ்ன்றனால ரொம்பவே பொங்கல் சூப்பராக போக போகுது. ஸோ நீங்கள் ரெண்டு படத்தில் எந்த படத்துக்கு வெயிட் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு இது போல் ஹாட்டான அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.